Friends, welcome to our YouTube channel master easy maths. ஒன்பதாம் வகுப்பு கணித பாடத்திலிருந்து வட்டத்தின் பகுதிகள் சிலவற்றை நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி வட்டத்தில் நிலையான புள்ளியிலிருந்து மாறாத தொலைவில் நகரும் புள்ளி ஒரு வட்டத்தை உருவாக்கும். இந்த மையத்திலிருந்து மாறாத தொலைவில் இருக்கக்கூடிய இந்த புள்ளிக்கும் இந்த மையத்துக்கும் இடையே உள்ள தூரம் ஆரம்னு பேர். ஆரம் ஆர். இந்த வட்டத்தில் நம்ம ஒரு கோடு வரைந்தோம்னா அந்த கோட்டுக்கு பேர் நான் அப்படின்னு பேர். இந்த நான் வந்துட்டு வட்டத்தின் மையம் வழியே சென்றுச்சுன்னா அதுக்கு பேர் விட்டம். ஒரு நான் வட்டத்தின் மையம் வழியே சென்றால் அதற்கு பேர் விட்டம்னு பேர். ஒரே கோட்டில் அமையாத மூன்று புள்ளிகள் வழியே எத்தனை வட்டம் வரைய இயலும்னு கேட்பாங்க. ஒரே கோட்டில் அமையாதுன்னா இப்படி இருக்கலாம், மாறி மாறி இருக்கலாம். ஒரே கோட்டில் இருக்கிறதுனா வரிசையாக இருக்கிறது. ஒரே கோட்டில் இல்லாமல் இப்படி மாறி மாறி இருந்ததுன்னா ஒரு முக்கோணம் வரையலாம். அந்த முக்கோணத்தை வச்சுக்கிட்டு வட்டம் வரைஞ்சோம்னா நம்மளுக்கு ஒரு வட்டம் தான் வரைய முடியும். அப்போ ஒரே கோட்டில் அமையாத மூன்று புள்ளிகள் வழியே ஒரே ஒரு வட்டம் தான் வரைய முடியும். அடுத்தது, ஒரு வட்டத்தில் சம நீளமுள்ள நாண்கள் வட்ட மையத்தில் சம கோணங்களை தாங்கும். ஒரு வட்டம் இருக்குது, அந்த வட்டத்தினுடைய மையம் நம்மளுக்கு தெரியும். நான்கள்னால் இந்த வட்டத்தில் ஒரு முனையிலிருந்து இன்னொரு முனை புள்ளி வரைக்கும் வரைகிறது நான். இந்த மாதிரி வரைகிறதெல்லாம் நம்மளுக்கு நான். வட்டத்தினுடைய மையம் வழியே செல்லக்கூடிய நான்கு பேர் விட்டம்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். இப்போ இது ஒரு நான், இது ஒரு நான். ஒரு வட்டத்தில் சம நீளமுள்ள நான்கள். இப்போ இந்த நானுடைய நீளம் 5 சென்டிமீட்டரு, அதேமாதிரி இந்த நானுடைய நீளம் 5 சென்டிமீட்டர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது வட்ட மையத்தில் சம கோணங்களை தாங்கும். இப்போ இது மையம், இந்த நான் வந்துட்டு வட்ட மையத்தில் எவ்வளோ கோணத்தை தாங்கும் அப்படின்னா இது வந்துட்டு ஒரு 10 டிகிரி அல்லது ஒரு 30 டிகிரினா இந்த நானும் இதே சம அளவுள்ள இந்த நானும் இதே கோணத்தை சம கோணத்தை தாங்கும். அதாவது ஒரு வட்டத்தில் சம நீளமுள்ள நான்கள் வட்ட மையத்தில் சம கோணங்களை தாங்கும். சம நீளமுள்ள நானு சம கோணங்களை தாங்கும். வட்ட மையத்திலிருந்து நாணிற்கு வரையப்படும் செங்குத்து அந்த நாணை இரு சம குறியிடும். ஒரு வட்டம் இருக்குது, அந்த வட்டத்தினுடைய மையம் இதுன்னு வச்சுக்கலாம். ஒரு நான் இதில் வரைகிறோம். நான்கிறது ஒரு வட்டத்தின் ஒரு முனையிலிருந்து இன்னொரு முனை வரைக்கும் இருக்கிற இந்த கோட்டுக்கு பேர் நான். வட்ட மையத்திலிருந்து நாணிற்கு வரையப்படும் செங்குத்திற்கு மையத்திலிருந்து நாணுக்கு செங்குத்தாக ஒரு கோடு வரைகிறோம். இந்த செங்குத்து அந்த நாணை இரு சம குறியிடும். இப்போ இந்த நாணுடைய நீளம் வந்துட்டு 10 சென்டிமீட்டர்னா மையத்திலிருந்து செங்குத்தாக ஒரு கோடு வரைஞ்சோம்னா இந்த நாணை வந்துட்டு ரெண்டு சமமாக பிரிக்கும். அதாவது இது 5 சென்டிமீட்டர் 5 சென்டிமீட்டர்னு சமமாக பிரிக்கும்.
ஒரு வட்டத்தில் உள்ள சமநான்கள் வட்ட மையத்திலிருந்து சம தூரத்தில் இருக்கும். ஒரு வட்டம் இருக்குது, அந்த வட்டத்தினுடைய மையம் இதுன்னு வச்சுக்கலாம். இரண்டு நான்கள் இதில் இது ஒரு நான், இது ஒரு நான், இதனுடைய நீளம் 5 சென்டிமீட்டர், இதனுடைய நீளம் 5 சென்டிமீட்டர்னா சம நீளமுள்ள நான்கள் வட்ட மையத்திலிருந்து இது எவ்வளோ தூரத்தில் இருக்குதோ அதே தூரம் தான் இதுவும் இருக்கும். இதனுடைய தூரம் 2 சென்டிமீட்டர்னா இதனுடைய தூரமும் 2 சென்டிமீட்டர் தான் இருக்கும். ஒரு வட்டவில் மையத்தில் தாங்கும் கோணம் அந்த வில்லை தவிர்த்து வட்டத்தின் மீதி பகுதியில் ஏதேனும் ஒரு புள்ளியில் ஏற்படுத்தும் கோணத்தைப் போல் இருமடங்கு. ஒரு வட்டவில் வட்டம் இருக்குது, அதனுடைய மையம். ஒரு வட்டவில் இந்த ஒரு வட்ட வில் இந்த மாதிரி இருக்கிறது ஒரு வட்டவில். இந்த வட்டவில்லினுடைய மையத்தில் அமையக்கூடிய கோணம் இந்த வட்டத்தை தவிர்த்து மேலே ஒரு வட்டம் வருது இல்லைங்களா, இந்த வட்டத்தில் பரிதியில் ஏதேனும் ஒரு புள்ளியில் இங்கேயோ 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 ஏதோ ஒரு பக்கம் அமையக்கூடிய கோணம் இந்த மாதிரி பரிதியில் ஏற்படுத்தக்கூடிய கோணம், இந்த கோணத்தை போல இந்த மைய கோணம் இரு மடங்காக இருக்கும். அதாவது இது 40 டிகிரினா இது 80 டிகிரி. மைய கோணம், அந்த மைய கோணத்தினுடைய கோணம் எப்படி இருக்கும்? அதுக்கு மேலே இருக்கக்கூடிய கோணத்தை போல் இரு மடங்காக இருக்கும். அப்போ மைய கோணம் 80 டிகிரினா பரிதி கோணம் 40 டிகிரி இருக்கும். பரிதி கோணம் 40னா அதை போல் 2 மடங்கு, மைய கோணத்தில் பாதி தான் பரிதி கோணம். இப்போ இதை வச்சுக்கிட்டு அடுத்தது நம்ம சொல்லலாம், அரைவட்டத்தில் அமையும் கோணம் செங்கோணமாகும். இந்த வட்டத்தின் மையம் வழியே செல்லக்கூடிய 4 பேர் விட்டம். அப்போ நம்மளுக்கு இப்படி அரைவட்டம் கிடைக்கும். இந்த அரைவட்டத்தில் இந்த கோட்டினுடைய கோணம் எத்தனை டிகிரி? 180 டிகிரி. அப்போ இந்த பரிதியில் அமையக்கூடிய கோணம் என்னவாக இருக்கும்? இதில் பார்த்த மாதிரியே இது 80 டிகிரினா பரிதி கோணம் 40 டிகிரி. அதே மாதிரி இது 180 டிகிரினா இந்த பரிதி கோணம் எவ்வளோ இருக்கும்? 90 டிகிரி. அப்போ அரைவட்டத்தில் நீங்கள் எப்படி வரைஞ்சாலும் சரி அந்த கோணம் செங்கோணமாக தான் இருக்கும். அடுத்தது ஒரே வட்டத்துண்டில் அமையும் கோணங்கள் சமம். ஒரே வட்டத்துண்டு, இப்போ இது ஒரு வட்டம் மையம், இது வந்துட்டு இந்த வட்டத்தை ரெண்டாக பிரிக்கிறோம். இது பெரிய வட்டத்துண்டு, இது சிறிய வட்டத்துண்டு. பெரிய வட்டத்துண்டில் நீங்கள் எப்படி பண்ணாலும் சரி இந்த உருவத்தினுடைய கோணமும் இந்த உருவத்தினுடைய கோணமும் சமமாக இருக்கும். ஒரே வட்டத்துண்டில் ஒரே வட்டத்துண்டில் அமையும் கோணங்கள் சமம். அடுத்தது வட்ட நாற்கரத்தின் ஒவ்வொரு சோடி எதிர்கோணங்களின் கூடுதல் 180 டிகிரி ஆகும். அதாவது வட்ட நாற்கரத்தின் ஒவ்வொரு சோடி எதிர்கோணங்களின் கூடுதல். ஒரு வட்ட நாற்கரம் அப்படி எழுதலாம், A B C D. இதனுடைய ஒவ்வொரு சோடி எதிர்கோணங்கள், ஏவுக்கு எதிர்கோணம் சி, இதனுடைய கூடுதல் வந்துட்டு 180 டிகிரி. அதேமாதிரி ஆங்கிள் பியும் ஆங்கிள் டியும் சேர்த்துனீங்கன்னா 180 டிகிரி. அடுத்தது வட்ட நாற்கரத்தின் ஒரு பக்கத்தை நீட்டிப்பதால் ஏற்படும் வெளிக்கோணம் உள்ள எதிர்கோணத்திற்கு சமம். ஒரு வட்ட நாற்கரத்திற்கு ABCD ஒரு வட்ட நாற்கரத்தின் ஒரு பக்கத்தை இப்படி வெளியில் நீட்டி விடுறோம். அப்போ வெளியில் நீட்டி விடும்பொழுது ஒரு வட்ட நாற்கரத்தின் ஒரு பக்கத்தை நீட்டிப்பதால் ஏற்படும் வெளிக்கோணம், இந்த கோணம் வெளியில் இருக்கக்கூடிய இந்த கோணம் அந்த எந்த கோணத்திற்கு சமம்னா இதனுடைய உள் எதிர்கோணம், உள் பக்கத்தில் இதுக்கு எதிர்த்தாப்பில் இருக்கக்கூடிய கோணத்திற்கு சமம். இதுவும் அதே எக்ஸ் டிகிரியாக தான் இருக்கும். வெளிக்கோணம் உள் எதிர்கோணத்திற்கு உள்பக்கம் எதிரில் இருக்கக்கூடிய கோணத்திற்கு சமமாக இருக்கும். இப்போ சில கணக்குகளை பார்க்கலாம். இது ஒரு வட்டம். வட்டத்தில் இதனுடைய பரிதி கோணம் 50 டிகிரி, வட்ட மைய கோணம் கேட்குறாங்க. ஒரு வட்டத்தின் மையத்தில் அமையக்கூடிய கோணம் பரிதியில் அமையக்கூடிய கோணத்தை போல் இரு மடங்கு. இப்போ பரிதி கோணம் 50 டிகிரினா அப்போ மைய கோணம், இது வந்துட்டு மைய கோணம். இது ஒரு வட்டவில், இது ஒரு வட்டவில். வட்டவில் மையத்தில் தாங்கும் கோணம் பரிதியில் அமையும் கோணத்தை போல் இரு மடங்கு. அப்போ எக்ஸனுடைய வேல்யூ 100 டிகிரி, 100 டிகிரி. இதை போல் ரெண்டு மடங்கு இருக்கும். இந்த கணக்கை நம்ம இது வந்துட்டு இது ஒரு வட்டவில், வட்டவில் மையத்தில் தாங்கும் கோணம் 260 டிகிரி. இன்னொரு வட்டம் இன்னொரு வட்டவில் இருக்குது. இந்த வட்டவிலினுடைய இந்த கோணம் வந்துட்டு மையத்தில் இருக்கக்கூடிய கோணத்தில் பாதி. அப்போ இது வந்துட்டு 130 டிகிரி. அடுத்தது இந்த கணக்கில் ஒரு வட்டம் இருக்குது. வட்டத்தின் மையம் வழியே இந்த நாண் போகுது. அப்போ இந்த நாண் வந்துட்டு விட்டம். இந்த விட்டத்தை நம்ம பார்த்தோம்னா அரை வட்டம், அரை வட்டத்தில் அமையும் கோணம் செங்கோணம். இது நம்மளுக்கு 90 டிகிரின்னு நம்மளுக்கு தெரியும். இப்போ நம்மளுக்கு என்ன கேட்குறாங்க? இந்த கோணத்தினுடைய அளவு கேட்குறாங்க. இது ஒரு முக்கோணம். என்ன முக்கோணம்? செங்கோண முக்கோணம். இதில் முக்கோணத்தின் மூன்று கோணங்களின் கூடுதல் 180 டிகிரி. இதில் 90 டிகிரி தெரியுது. இங்கே ஒரு கோணம் 63 டிகிரி தெரியுது. அப்போ மீதி கோணம் எவ்வளோ இருக்கும்? 180இல் 90ஐயும் 63ஐயும் கூட்டி கழிக்கணும். ஏன்னா மொத்தம் மூணு முக்கோணத்தின் மூன்று கோணங்களின் கூடுதல் 180. அதில் இந்த ரெண்டு கோணத்தையும் கூட்டி கழிச்சோம்னா நம்மளுக்கு மீதி கோணம் கிடைக்கும். அப்போ 27 டிகிரி. அடுத்தது இந்த படத்தில் இது வட்டத்தின் மையம். வட்டத்தின் மையத்திலிருந்து இந்த புள்ளி வரைக்கும் இருக்கிறது ஆரம். அதே மாதிரி ஓவிலிருந்து ஏ வரைக்கும் இருக்கிறது ஆரம், ஓவிலிருந்து பி வரைக்கும் இருக்கிறது ஆரம், அதே மாதிரி ஓவிலிருந்து சி வரைக்கும் இருக்கிறது ஆரம். இப்போ நம்மளுக்கு என்ன கேட்குறாங்க? எக்ஸனுடைய வேல்யூ, இந்த டோட்டல் வேல்யூ கேட்குறாங்க. இங்கே மைய கோணமும் நம்மளுக்கு கொடுக்கல, இந்த பரிதி கோணம் மட்டும்தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ இது வந்துட்டு ஓஏ ஆரம், அப்போ ஓசியும் நம்மளுக்கு ஆரம் தான். அப்போ இதனுடைய நீளம் இதனுடைய நீளம் சமமாக இருந்துச்சுன்னா அது இரு சமபக்க முக்கோணம். அப்போ இது என்ன கோணத்தை ஏற்படுத்தோ அதே தான் இந்த கோணமும் இருக்கும். இது வரைக்கும் இருக்கக்கூடிய கோணம் 20 டிகிரி. அதே மாதிரி ஓபி வந்துட்டு ஆரம், ஓசியும் ஆரம். அப்போ இந்த பகுதி வந்துட்டு நம்மளுக்கு இந்த பகுதி மட்டும் 35 டிகிரி. ஏன்னா இது என்ன கோணமோ அதே தான் இந்த கோணமும் இருக்கும். அப்போ இது 35, இங்கேருந்து இது வரைக்கும் 20, ஆக மொத்தமாக இருக்கிறது நம்மளுக்கு எக்ஸு. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 20ஐயும் 35ஐயும் நம்ம ஆட் பண்ணோம்னா 55 டிகிரி. கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் கோணங்கள் எக்ஸ் டிகிரி மற்றும் ஒய் டிகிரியின் மதிப்பை காண்க. இது ஒரு வட்ட நாற்கரம், நான்கு பக்கமும் கோடு போட்டிருக்காங்க. ஒரு வட்ட நாற்கரத்தினுடைய ஒரு பக்கத்தை நீட்டி வச்சிருக்காங்க. இந்த நீட்டினதில் வெளிக்கோணம் 100 டிகிரி. இந்த வெளிக்கோணமானது அதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய உள்பகுதியில் இருக்கக்கூடிய எதிர்கோணம் ஒய். அப்போ ஒய்யினுடைய வேல்யூ 100 டிகிரி. ஒரு வட்ட நாற்கரத்தினுடைய வெளிக்கோணம் அதன் உள் எதிர்கோணத்திற்கு சமம். இந்த கோணமும் இந்த கோணமும் சமம். அதே மாதிரி ஒரு வட்ட நாற்கரத்தினுடைய இந்த பகுதியை நீட்டிச்சிருக்காங்க. இதனுடைய கோணம் 60 டிகிரி. இந்த 60 டிகிரி வெளிக்கோணத்திற்கு எதிர்கோணம் இந்த ரெண்டு கோணமும் சேர்த்து எக்ஸும் 30உம் சேர்த்து தான் வெளிக்கோணத்திற்கு சமம். அப்போ எக்ஸ் வந்துட்டு 60 மைனஸ் 30, 30 டிகிரி. எக்ஸினுடைய வேல்யூ 30.